Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என பொதுவான நமது rasi palangal வாயிலாக நமது ராசிக்கான இன்றைய தினத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நமது ராசிக்காரர்களாக இல்லை அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய rasi palangalஐ நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவங்களை மனசார கூட நீங்கள் தீங்கு நினைக்காமல் இருக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன்படி வாழ்ந்தால் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினம். எனவே அனைவரும் வள்ளலான ஆறுமுக பெருமானின் அருளை அனைவரும் பெற்றிட முடியும். முருகன் வழிபாடு இன்றைய தினம் கட்டாயமாக செய்யுங்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இப்பொழுது அமைந்திருக்குங்க. நீங்கள் திருமண வயதினராக இருந்தால் விரைவிலேயே உங்களது இல்லத்தில் திருமணம் குறித்த சுபகாரியம் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை இப்பவே நீங்க ஆரம்பிக்கலாம். அதற்கான நல்ல ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. மேலும் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். எந்த விதமான இன்டர்வியூ இருந்தாலும் சரி, அதை நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக ஏதாவது வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள் நிலுவையில் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு அதிசயமான சூழ்நிலை உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. சில பேர் வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலை மாற்றங்கள் செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. வியாபாரம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக நல்ல ஒரு வருமானங்கள் பெறுவீங்க. நல்ல ஒரு அனுபவங்கள் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே.
அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உயரும் ஒரு சிறப்பான நாளாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. சுயதொழில் புரியவர்களுக்கும் நல்ல ஒரு வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவை விட வரவுகள் அதிகமாகவே இருக்கும். எனவே மகிழ்ச்சிகளுக்கும் இன்றைய தினம் குறைவே இருக்காது நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. எனவே உங்களது சகோதர சகோதரிகளின் உதவிகளை இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் நீங்கள் ஈஸியாக மற்றவங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க உங்களுக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கு. எனவே மற்றவர்களை எளிதில் நீங்கள் அடையாளம் கண்டு புரிந்து கொள்வீர்கள். எனவே உங்களது காரியங்களில் திறம்பட நீங்கள் செயல்படுத்த அது உதவிகரமாக இருக்கும். இந்த தினம் உங்களுக்கு பொருளாதார நிலை கண்டிப்பாக அதன் மூலமாக உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப பிஸியாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் இந்த தினம் உங்களது உடல் ஆரோக்கியமானது மிக மிக சூப்பராகவே இருக்கும் நண்பர்களே. எனவே உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை காட்டணும். அப்பதான் உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. ஏதாவது ஒரு இயந்திர பொருட்கள் வந்து உங்க வீட்டில் வந்து பழுதாகிறதுன்னு காரணமாக கொஞ்சம் பணம் செலவாகலாம். இந்த தினம் அவசியமான சில மளிகை பொருட்களை நீங்கள் வாங்குறதுல மாலை நேரத்தில் ஷாப்பிங்ல கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் எந்த விதமான விஷயங்கள் பேசுவதற்கும் இன்றைய தினமே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நாளை என்று தள்ளிப்பட வேண்டாம். நாளை என்பது ரொம்ப தாமதமாகிடும் அப்படின்றதுனால உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் பேச விரும்பும் விஷயத்தை இன்றைய தினமே பேசி முடித்து விடுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்கள் அதன் மூலமாக இருக்குங்க. உங்களது கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு மனம் விட்டு பேசுங்கள். உங்களுக்கு இல்வாழ்க்கை மற்றும் ரொமான்ஸ் உணர்வுகள் நல்ல சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தேவையான நேரத்தில் தேவையான வேகத்தை கூட்ட வேண்டியது உங்களது காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கும் பிறரின் பாராட்டுகளை நீங்கள் அள்ளுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். எனவே உங்களது வேலைகளில் தேவையான நேரத்தில் துரிதப்படுத்துங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ஒரு புத்தகத்தை நீங்கள் படிப்பதன் மூலமாக உங்களது பொழுதுபோக்கு இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொழுதுபோக்கில் புத்தக ஆர்வ பிரியர்கள் கண்டிப்பாக அதனை இன்றைய தினம் நீங்கள் செய்யுங்கள், புத்தகத்தை படியுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில தொந்தரவுகளும் நீங்கள் புத்தகம் படிக்கும்பொழுது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது ஓய்வு நேரத்தில் நீங்கள் எதை செஞ்சீங்கனாலும் சில தொந்தரவுகள் வரலாம், ஆனால் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான நல்ல இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர் ஒருவர் உங்களை சந்தித்து சில சுவாரஸ்யமான நினைவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றித் தருவார். எனவே நண்பர்கள் சந்திப்பின் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல கலகலப்பான சூழ்நிலை உங்களது இல்லற வாழ்க்கையில் அமையும் நண்பர்களே. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகளுக்கு அதன் மூலமாக நல்ல வாய்ப்புகள் தென்படுது நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனல்ல அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ரெண்டாவதா இப்போ நம்மளது வீடியோ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வர்றதுனால உங்களுடைய அடுத்த நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு நமது பொதுவான rasi palangal கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உதவும். எனவே ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் பெறுவதற்கும் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறதுக்கும் நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். எனவே அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு தரும்படி, புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொண்டு, இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது வியாபாரத்துல நீங்க என்ன விதமான பிளான் போட்டாலும் சரி, நீங்கள் பிளான் படி உங்களது காரியங்கள் வெற்றிகளை பெறும். என்ன கொஞ்சம் லேட் ஆகலாம், காலதாமதமாகலாம், அதனால் டென்ஷன் ஆக தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் திட்டமிட்டபடியே உங்களது வியாபாரத்தில் நீங்கள் காரியங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகளில் மற்றவங்க மூக்கு நுழைக்காமல் இருக்கிறத நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு அதை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது நட்புறவுகள் மேம்படுங்க. புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாகுங்க. சில தொழில்நுட்பமான விஷயங்களை தெரிந்துக்கிட்டு நீங்க இன்னைக்கு உங்களது காரியங்களில் சிறப்பாக வெற்றிகளை பெறவும் உங்களது தொழில் மற்றும் உங்களது அலுவலக பணிகளை சிறப்பாக செய்யவும் கண்டிப்பாக நீங்கள் முடியும். எனவே சில நுணுக்கமான விஷயங்கள் இன்றைய தினம் நீங்கள் கற்றுக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே உங்களுக்கு ஆதரவு பெறக்கூடிய ஆட்டோமேட்டிக்கான சூழ்நிலை உங்களுக்கு இப்போ ஏற்படுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் நபர்கள் மூலமாக சில அனுகூலமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களது குழந்தைகள் வழியில் சில சுபகாரியங்கள் இப்பொழுது செய்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகளும் கைகூடக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மீது சில நம்பிக்கை மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையில சில மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதுவும் பாசிட்டிவா இன்னைக்கு யோசித்து நீங்கள் கண்டிப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படி பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை அது அடையிறதுக்கு உதவிகரமாக இருப்பதுடன் உங்களில் எத்தனை பேர்த்துக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய நண்பர்களுடைய rasi palangal வேறையா இருந்தது, துலாம் இல்லை அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக அவருடைய rasi palangalஐ அவர் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க்கை நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் குடும்ப உறுப்பினருடைய rasi palangal அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangalஐ நீங்கள் பார்க்கறதுக்கும் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 12 ராசிகளுக்கான லிங்க் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கிறேன். உங்களுடைய கமெண்ட், பொன்னான கமெண்ட்டை வந்து தாராளமாக கருத்துக்களை வந்து எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷனில். மீண்டும் நாளைய தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.